பரவாயில்லையே, ஆப்கானிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக 158 ரன் எடுத்துட்டாங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு ஆப்கானிஸ்தானோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல நம்ம இந்தியா தான் வந்து டாஸ் வின் பண்ணாங்க. நம்ம டாஸை வின் பண்ணிட்டு ஆப்கானிஸ்தானே பேட்டிங் பண்ணட்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஆப்கானிஸ்தானோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல இருந்துச்சுங்க. குர்பாஸும் இப்ராஹிம் சர்தானும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. இதனால 8 ஓவருக்கு மேல போயுமே ஒரு விக்கெட் கூட எடுக்காம இருந்தோம். எப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணுப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் ரொம்ப அழகா அக்சர் பட்டேலோட பால்ல வந்து ஜித்தேஷ் சர்மா குர்பாஸை வந்து ஸ்டெம்பிட் பண்ணி அவுட் பண்ணாருங்க. அதுக்கப்புறம் ஒரு விக்கெட் விழுந்தாதான் அப்புறம் அடுத்து மழை மழை மழைன்னு சொல்லிட்டு விக்கெட் வந்து விழுந்துருச்சு. இவர் நல்லா விளையாண்டுட்டு இருந்த ஜர்தானோட விக்கெட்டையும் சிவம் துபே வந்து சூப்பரா வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே வந்து ரஹ்மத்தும் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா அஸ்மத்துல்லாவும் நபியும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்த்து ஒரு கட்டத்துல என்னப்பா இப்படி விளையாடுறாங்க, மிகப்பெரிய டார்கெட்டை கொடுத்துருவாங்களோ அப்படின்னு வந்து தோணுச்சு. அப்பதாங்க ஆப்கானிஸ்தானுக்கு எமனா முகேஷ்குமார் உள்ள வந்தாரு. உள்ள வந்த மனுஷன் ஒரே ஓவர்ல வந்து அஸ்மத்துல்லா நபி ரெண்டு பேரையுமே வந்து காலி பண்ணி அசத்திட்டாரு. அதுக்கப்புறம் வந்த பேட்ஸ்மேன்ஸ் வந்து கொஞ்சம் டீசென்டான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தனால ஆப்கானிஸ்தான் 20 ஓவர் முடிவுல 158 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது ஒரு நல்ல டீசென்டான ஸ்கோர் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்ப இந்த அளவுக்கு ஆப்கானிஸ்தானை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிருக்கோம்னா இதுக்கு முக்கிய காரணம் அக்சர் பட்டேல் தாங்க. ஏன்னா மனுஷன் இவர் தான் வந்து 2 விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. அது இம்பார்ட்டன்ட் விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. அதே மாதிரி முகேஷ் குமாரையும் சும்மா சொல்லக்கூடாது, ஒரே ஓவர்ல 2 விக்கெட் எடுத்து பட்டை கிளப்பிட்டாரு. அப்புறம் சிவம் துபேவும் நானும் ஆல்ரவுண்டர் தான்ப்பா, நானும் விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஓவர் பவுலிங் போட்டு ஒரு விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. இந்த மாதிரி நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தனாலதான் நம்ம வந்து ஆப்கானிஸ்தானை ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. இப்ப இந்த ஸ்கோரை வந்து நம்ம சேஸ் பண்றது வந்து ஈஸி. ஏன்னா இந்த நம்ம மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைச்சோம்னா, நமக்கு பவுலிங் தான்ப்பா பிரச்சனை, பேட்டிங்ல எந்த பிரச்சனையும் இல்ல, வத வத வதன்னு சொல்லிட்டு பேட்ஸ்மேன்ஸ் வந்து இருக்காங்க, ஈஸியா அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம். பொறுத்து வந்து பார்க்கலாம், நம்மளோட பேட்ஸ்மேன்ஸ் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை ஈஸியா கன்வீனியன்ட்டா வந்து முடிக்கிறாங்களா இல்ல என்ன நடக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஆப்கானிஸ்தானையும் குறைச்சு மதிப்பிட முடியாதுங்க. ஏன்னா பேட்டிங்லேயே ஓரளவுக்கு டீசென்டான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி அவங்க கிட்டேயும் நல்ல நல்ல பவுலர்ஸ் வந்து இருக்காங்க. அதனால அவங்களும் நமக்கு வந்து டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம இந்தியாவோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.